மனசெல்லாம் வலிக்குதுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசுக்கு, வார்த்தை வரமாட்டேங்குது, என்ன பண்றதுன்னே தெரியல. அண்ணாமலைய தலைவர் பதவியிலிருந்து மாத்துறாங்களாமே, இனிமே நாங்க என்டர்டைன்மெண்ட்க்கு என்ன செய்வோம், என்ன பண்ணுவோம், காமெடிக்கு நாங்க எங்க போவோம்? நல்ல பிள்ளை எப்படி காமெடி பண்ணும் தெரியுமா? நம்ம நம்ம ஏதாவது ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது, சோர்ந்து போய் இருக்கும்போது சவுக்கால அடிச்சுக்கும், செருப்பு போடாம வரும், வித்த காட்டும், நிறைய கம்பி மேல நடக்கும். நல்ல கெட்டிக்கார புள்ள. ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு அண்ணாமலையை மாத்துறாங்க அப்படிங்கறத நினைக்கும் போது. ஆஹ் இல்ல உங்களுக்கும் கஷ்டமா இருக்கா? சரி, உண்மையா சொல்லுங்க, உங்களுக்கும் கஷ்டமா தானே இருக்கு, எனக்கு தெரியும். ரைட், ஓகே, என்ன பண்றது, இருக்கட்டும். பட் அவர் மைண்ட்ல என்ன நினைச்சிட்டாரு தெரியுமா? அது வந்து ஏதோ வந்து ஆயுசுக்கும் அவருக்கு பட்டா போட்டு கொடுத்த பதவிங்கிற மாதிரி நினைச்சிட்டார். தமிழ்நாடு பாஜக தலைவராகத்தான் இருந்தார். அவனால் அவர் தமிழ்நாட்டிற்கே முதலமைச்சராக இருப்பது போல, இன்னும் சொல்ல போனா ஆஹ் என்ன சொல்றது, இந்தியாவினுடைய பிரதமர் போல எல்லாம் அவர் வந்து ஆடின ஆட்டம் இருக்குல்ல, கொஞ்சம் ஓவரா தான் ஆடிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அவங்க கூட இருக்கவங்களே கேக்குறாங்க. என்ன எனக்கு மனசுக்கு வேதனைன்னா, இன்னும் புதிய தலைவர் பொறுப்பெடுக்கல, அதுக்குள்ள அவருக்கு அண்ணாமலை மாநில தலைவர்னு போட்டிருந்த போர்டெல்லாம் போட்டு கிறுக்கி அழிச்சு வச்சுட்டானுவோம். அப்ப எவ்வளவு கொலைவரில் இருந்திருக்கானுங்க பாருங்க கட்சிக்குள்ள. அண்ணாமலைங்கிற போர்டு இருக்குல்ல மாநில தலைவர் அவர் ரூம்ல, அதை போய் எவனோ அடிச்சிருக்கான், கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்கி வச்சிருக்கான். அந்த அளவுக்கு கொலைவரில் இருந்திருக்காங்க கட்சியிலையும் அவர் பேர்ல. இருக்கட்டும், நம்ம அதை பத்தி தான் விரிவாக பேசியிருக்கின்றோம். புதிய பாரதிய ஜனதா கட்சியுடைய புதிய மாநில தலைவர் யார் என்பதை பற்றியும், அதன் பின்னால் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றியும், அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்தார, அதுல செம காமெடி நடந்துச்சு தெரியுமா? எல்லாத்தையும் சேர்த்து இந்த வீடியோவில் பேசுவோம், பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று மீண்டும் அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அதாவது நான் முன்பிருந்தே ஒண்ணு சொல்லிட்டு வரேன், சீக்கிரம் அண்ணாமலையை மாத்திருவாங்கன்னு. உடனே என் ஃபேஸ்புக் ட்விட்டர் எல்லாம் வந்து திட்டுவானுங்க, ஏ அண்ணாமலையை மாத்திருவாங்களா, ஏ அவனை டேய் மாத்துவாங்கடான்னா கேட்டீங்களா? கேட்கல. அப்புறம் புதிய தலைவர் யார் என்று வருகின்ற பொழுது நான் சொன்னேன், நயினார் நாகேந்திரனுக்கு தான் வாய்ப்பு மிக மிக அதிகம் அப்படின்னு. நேற்று புதிய தலைமுறை தொலைக்காட்சியில நான் சொல்றேன், அடுத்த தலைவர் நயினார் நாகேந்திரன், அவருக்கு தான் வாய்ப்பு அதிகம், அதிகமான வாய்ப்பு அவருக்கு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லும் போது எதிர்க்கு எதிர்க்க இருந்து ஒருத்தர் கொந்தளிக்கிறார், அதெல்லாம் கிடையாது, அவர் இருபது வருஷமா பாஜக இருந்து வரான். அவர் சொல்றாரு அதெல்லாம் கிடையாது, ஆஹ் நயினார் நாகேந்திரனுக்குலாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு அவர் கொந்தளிக்கிறாரு. நான் வந்து மீண்டும் தன்னடக்கத்தோடு சொல்லிக் கொள்கிறேன், Tamil Kelvi சொந்தங்களுக்கு தெரியும், இதுவரைக்கும் அரசியலில் நான் கணித்தது எதுவும் தவறியதில்லை. நானும் சுவாசியமா பார்த்துக்கிட்டு இருக்கேன். இல்ல, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆண்டு கால ஊடக பயணம் தந்த அனுபவம். நான் வந்து பல செய்திகளை நான் திருப்பி ரீகால் பண்ணா நிறைய சொல்லலாம். அதிமுகவுல தலைமை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்று இருவர் தான் இருப்பார்கள் அப்படின்னு பலரும் அடிச்சு சொன்னாங்க. இல்ல, அதிமுக பொதுச் செயலாளர் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஆவார், ஓபிஎஸ் வெளியில அனுப்புவார், நான் தான் தைரியமா அடிச்சு சொன்ன அது நடக்கும்னு. அப்படியே நடந்துச்சு. ரஜினிகாந்த் அரசியல் வரமாட்டார் என்பதை மிக உறுதியாக சொன்னேன். மோடி வந்து தனித்த பெரும்பான்மை பெறமாட்டார், இந்த தேர்தலில் இருநூத்தி ஐம்பது சீட்டுக்குள்ள நிப்பாருங்கிறத அடித்து சொன்னேன். எந்தெந்த கட்சிகள் எத்தனை இடங்கள்ல போட்டியிடுவார்கள், எத்தனை இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என்பதை வரைக்கும் நான் வந்து பலமுறை சொல்லியிருக்கிறேன். நான் சொன்ன அனைத்துமே மிகச்சரியாக இருந்திருக்கின்றது. இந்த விவகாரத்தில் நான் அப்படித்தான் சொன்னேன். அதெல்லாம் கிடையாது அப்படின்னாங்க. ரைட், இருக்கட்டும், பரவாயில்ல, அவர் அவர்களுக்கு தெரிந்த தகவல்களை அவர் அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். இதுல என்ன காமெடி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு விஷயத்த நேற்று சொல்றேன், புதிய தலைமுறையிலையும் சொன்னேன், நேற்று தந்தி தொலைக்காட்சியிலையும் சொன்னேன், நம்ம தமிழ் கேள்வியிலும் கூட நான் அதை பத்தி பேசியிருந்தேன். பாட்டாளி மக்கள் கட்சி பிரச்சனையை பத்தி பேசினேன் பாருங்க. நேற்று நம்ம தமிழ் கேள்வி சொன்னவங்களுக்கு தெரியும், எக்ஸ்க்ளூசிவா நம்ம பேசியிருந்தோம். என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி என்று ஒன்றே தமிழ்நாட்டுல இல்லையே. அதுல வந்து யார் இருக்கிறா? தமாக இருக்குது. தேசிய ஜனநாயக கூட்டணியில ஐயா ஜி கே வாசன் இருக்கிறார். அது ஒரு ஒரு பதினெட்டு கோடி தொண்டர்களை கொண்ட கட்சின்னு வச்சுங்க. என்னங்க, தமிழ்நாட்டு மக்கள் தொகை அவ்வளவு கிடையாதா? சரி விடுங்க, அது இப்ப ஒரு பஞ்சாயத்தா பத்து கோடியோ எட்டு கோடியோ தொண்டர்கள் உள்ள ஒரு மாபெரும் இயக்கம் தமாக அப்படி வச்சுக்கோங்க. அவரை தவிர அங்க இப்ப யார் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சி இல்லைன்னு சொல்லிட்டாரு ஐயா மருத்துவர் ராமதாஸ் நேற்று சொல்லிட்டாரு. நான் அமித்ஷா இங்கே வருகின்ற பொழுதே நான் சொன்னேன், இது அமித்ஷாவுக்கு அவமானம், பெரிய இடி அப்படின்னு. ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி போய் டெல்லியில பார்த்துட்டு கார் கேட்டை தாண்டதுக்குள்ள அமித்ஷா அவசரமா ட்வீட் போட்டாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான ஆட்சி தமிழ்நாட்டில் மலரும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், தேசிய ஜனநாயக கூட்டணியே மலரலையே, எங்க கூட்டணி ஆட்சி மலரும், யார் இருக்கிறா அவங்க கூட்டணியில அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கும் கூட நேற்று புதிய முறையில் வந்திருந்த நண்பர், இல்ல இல்ல இது என்ன அவருக்கு வந்து அமித்ஷாவுக்கு அப்படிலாம் ஒரு நெருக்கடி இல்லை என்பது போன்ற அவர் தரப்பு வாதத்தை வைத்தார். ஆனா இன்னைக்கு பாருங்க, ஹோட்டல்ல வந்து என்ன போட்டாங்க, முதல்ல வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு பிளெக்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. அப்புறம் பிளெக்ஸ் எல்லாம் மாத்திட்டு பாஜகன்னு போட்டாங்க. ஏன்னா ஒருத்தருமே போகலைன்னா யாரை வச்சு கூட்டணியும் போடுறது, அசிங்கம் தானே. அமித்ஷாவுக்கு அது அவமானம் இல்லையா? அவர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல அந்த பருப்பு வேகாதுங்கிறது நமக்கு தெரியும். ஆக அதுவும் நேற்று வந்து இன்னைக்கு வந்து சுக்குநூறா போச்சு. இதான் நடக்குங்கிறத நான் நேற்றே சொன்னேன், இதுதான் நடக்கும் அமித்ஷாவுக்குன்னு. அப்புறம் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இவங்க இன்னும் குருமூர்த்தி ஒரு ஆகப்பெரும் புத்திசாலினே நம்பி ஏமாந்துட்டு இருக்காங்க. அதான் நமக்கு பாவமா இருக்கு. குருமூர்த்தியை குருமூர்த்தியை போய் பார்க்க போறாங்களே, குருமூர்த்தியால ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல வெற்றி பெற முடியுமா? யார் இந்த குருமூர்த்தி? நீங்க தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, அவருக்கு வந்து ஒரு பெரிய பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்து வச்சிருக்கீங்களே தவிர தமிழ்நாடு அரசியல்ல அவர் எதையாவது சக்சஸ் பண்ணி காட்டி இருக்கிறாரா? சசிகலா விவகாரத்துல போச்சு ஃபெயிலியரு. ஓபிஎஸ் கொண்டு போய் நான் தான் தவம் இருக்க சொன்னேன்னாரு, ஓபிஎஸ் வாழ்க்கையை முடிச்சு விட்டாரு. எடப்பாடி பழனிசாமியை வரவே விடக்கூடாதுன்னு நினைச்சாரு, எடப்பாடி பழனிசாமி வந்தாரு. அதிமுக பிரியக்கூடாதுன்னு அதுக்கப்புறம் ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்னா இருக்க வைக்கணும்னு நினைச்சாரு, நடக்கல. எடப்பாடி பழனிசாமி தனியா நின்று காட்டிட்டாரு. நான் என்ன கேக்குறேன், குருமூர்த்தி என்ற ஒரு மனிதர் தமிழ்நாடு அரசியல்ல சாதிச்சது என்னன்னு யாருக்காவது தெரியுமா?
அவர் தொட்டது அவர் ஐடியா கொடுத்து ஏதாவது சக்சஸா இருக்குதா? அவர்கிட்ட போய் அவர் வீட்டுல போய் உட்கார்ந்து அமித்ஷா ஐடியா கேட்கிறாருன்னா அப்ப ஆரியத்துவம் என்பதை தாண்டி ஆர் எஸ் எஸ் என்பதை தாண்டி இதுல வேற ஒன்றுமே கிடையாது. நீங்க பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்களேன். நம்ம என்ன தனிப்பட்ட வாக்கியார்ப்பு தகராறா நமக்கும் திரு குருமூர்த்தி அவர்களுக்கும் ஒன்றும் கிடையாது. பிராக்டிக்கலா சொல்றேன். அப்ப குருமூர்த்திட்ட போய் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து மல்லு கட்டி பார்த்து என்னத்துக்கு? ம் ஒண்ணும் இல்ல. நான் Tamil Kelvi வீடியோ ரெகுலரா பார்த்திருந்தாலே உங்களுக்கு பத்து ஐடியா கிடைச்சிருக்குமாடா. நான் தான் ரொம்ப தெளிவா எல்லாத்தையும் வரையறுத்து சொல்லிக்கிறேன். இப்ப இவங்க போய் சரி ரைட் ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப புதிய தலைவராக ஏன் நயினார் நாகேந்திரன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் செலக்ட் ஆயிட்டாரா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் அதான் சொன்னேன் பத்து ஆண்டு காலம். நேத்து அந்த நண்பர் கூட சொன்னார், பத்து ஆண்டு காலம் என்று சட்ட விதி திருத்தப்பட்டிருக்கிறது. கட்சியில சேர்ந்து பத்து ஆண்டு காலம் இருக்கணுங்க. நயினார் நாகேந்திரன் பத்து வருஷம் ஆகல அப்படின்னாரு. நான் சொன்னேன், அது என்ன அரசியல் சாசன சட்டமா? நயினார் நாகேந்திரன் தான் தலைவர் என்று முடிவெடுத்து விட்டால் அதுக்கேற்ற மாதிரி விதியெல்லாம் திருத்திப்பீங்கன்னு நான் சொன்னேன். இன்றைக்கு தேர்தல் அதிகாரி நயினார் நாகேந்திரனுக்காகவே அந்த விதிகளை திருத்தி இன்றைக்கு வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதுல வந்து விருப்ப மனு பெற்றிருக்கிறார்கள். அவர் மட்டும்தான் விருப்ப மனு கொடுத்திருக்கிறார். அவரும் கட்சி தலைமை சொன்னதின் அடிப்படையில் கொடுத்திருக்கிறார். ரைட்டா? அப்புறம் அந்த விருப்ப மனுல யாரெல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்க? அண்ணாமலை கையெழுத்து போட்டிருக்காரு, வானதி சீனிவாசன் கையெழுத்து போட்டிருக்காங்க, தமிழிசை சவுந்தரராஜன் கையெழுத்து போட்டிருக்காங்க, எல்லாரும் அந்த விருப்ப மனுல கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அமித்ஷா கூட்டு மண்டையில கொட்டியிருப்பாரு, நீங்க யாரும் போய் என்ன செய்யக்கூடாது, விருப்பம் எல்லாம் போடக்கூடாது, நயினார் நாகேந்திரன் தான் தலைவர் முடிவாயாச்சு, அவர் தான், அவருக்கு என்ன செய்யுங்க, எல்லாரும் விருப்ப மனுல அவருக்கு ஆதரவு போட்டு கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு இருப்பாரு. அப்புறம் நயினார் நாகேந்திரன் உள்ள வருகின்ற பொழுது இன்னைக்கு அங்க கமலாலயம் வாசல்ல விழுந்து கிழுந்தெல்லாம் கும்பிட்டு எரிஞ்சுதான் வந்தாரு, நீங்க பாத்திருப்பீங்க அதையும். அப்ப அவர் ஒரே உற்சாகம் ஆயிட்டாரு. ஏன் நயினார் நாகேந்திரன் தலைவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு ரீசன் இருக்கு, அதான் ரொம்ப முக்கியமானது. செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு திருமதி வி கே சசிகலா அம்மையார் தான் அஇஅதிமுகவினுடைய பொறுப்புக்கு வர வேண்டியவர், வருவதற்கான எல்லா வேலைகளையும் செய்தவர். வர வேண்டியவரா இல்லையாங்கிறத கூட விடுங்க, ஆனால் அவர் தான் அதுக்கு, ஏன்னா அவர் தான் அங்க பவர் பாயிண்ட் எல்லாமே அவர் தானே பவர். ஆனா திருமதி வி கே சசிகலா அவர்களினுடைய கைகளில் அஇஅதிமுக போயிட்டுனா திருப்பி அது பலம் பொருந்திய கட்சியாக மாறிவிடும் என்று சொல்லி அன்னைக்கு வேக வேகமாக அந்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்து திருமதி வி கே சசிகலா அவர்களை சிறைக்கு அனுப்பி விட்டார்கள். உங்களுக்கே தெரியும் என்ன நடந்துச்சு. அப்புறம் அதிமுக ரெண்டா உடைச்சாங்க, அப்புறம் திருப்பி ஒண்ணு சேர்த்தாங்க. இது எல்லாமே பாஜக செய்த வேலை. அப்ப திருமதி வி கே சசிகலா அவர்கள், திரு டிடிவி தினகரன் அவர்கள் ஆர்கே நகர்ல போட்டியிடுகின்ற பொழுது பாஜக என்ன பாடுபடுத்துச்சுன்னு தெரியும். இன்னைக்கு அவர் அதை மறந்துகிட்டு போய் கூட்டணியில இருக்கிறாருன்னு விடுங்க. பட் அதே மாதிரி அந்த ரெட்டை இலைக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றான்னு சொல்லி அவரை திகார்ல தூக்கி வச்சுட்டாங்க. அப்ப டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இப்ப வரைக்கும் பாஜகவை நம்பிக்கிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் அவங்க ஒண்ணுமே ஓபிஎஸ்க்கு செஞ்சு கொடுக்கல. அப்ப முக்குலத்தோர் சமூகத்தை பாஜக தொடர்ந்து பெருமளவில் திட்டமிட்டு வஞ்சித்து விட்டது, வஞ்சிக்கிறது அப்படிங்கிற கோபம் யாருக்கு இருக்குது? முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த மக்களிடம் பெருவாரியாக எழத் தொடங்கி விட்டது. அப்ப இதை எப்படி மாத்துறது அப்படின்னு நினைக்கும் போதே என்ன பண்ணிட்டாங்க, கடைசியில போன சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடுன்னு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கிறார்.
அது இப்ப அமல்படுத்தப்படலை, கோர்ட்டுல வந்து சிக்கலாயிடுச்சுன்னு வைங்க. ஆனாலும் அதுலயும் முக்குலத்தோர் சமூகத்தும் வந்து பாதிக்கப்படக்கூடிய அபாயம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்ததில் சில பிரிவுகள் வந்து எதுக்கு கீழே வருவாங்கன்னா, பிரிவினர்கள் வந்து எம்பிசி கேட்டகரிக்கு கீழே வருவாங்க. அப்ப அந்த எம்பிசி கேட்டகரிக்கு கீழே வரக்கூடிய முக்குலத்தோர் சமூகங்களை சேர்ந்த ஆஹ் அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு கோவம் வரும்ல அந்த சமுதாய மக்களுக்கு, நம்மளுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்படுகிறது அப்படின்னு. சோ அதுக்கு வேக வேகமாக ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தார். அப்ப அந்த கோபமும் அவங்களுக்கு என்ன செஞ்சு வந்துச்சு. அப்ப இது எல்லாம் சேர்ந்து என்னடா இது தொடர்ந்து இந்த ஒரு ஒரு சமூகத்தை வந்து பாஜக வஞ்சிக்கிறது அப்படிங்கிற கோபம் அவர்களுக்கு வருகின்ற பொழுது, நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா மற்ற எல்லா சமூகங்களை சேர்ந்தவர்களுக்கும் இவங்க வந்து பிரதிநிதித்துவத்தை கொடுத்துட்டாங்க. நீங்க வந்து அண்ணாமலை தலைவராக்குனாங்க, அப்புறம் வந்து சி பி ராதாகிருஷ்ணன் வந்து ஏற்கனவே தலைவரா இருந்தாரு, அவரை வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ஆளுநர் ஆக்கி விட்டாங்க. நீங்க எல் கணேசன் ஆளுநர் ஆக்கிட்டாங்க, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநர் ஆக்கப்பட்டார். இப்போ அவர் வந்து போட்டியிடுவதற்காக பதவி ரிசைன் மட்டும் வந்தாருன்னு வைங்க. அந்த மாதிரி நிறைய நீங்க எல் முருகனை வந்து மத்திய அமைச்சராகவே ஆக்குனாங்க. இலகணேசனை வந்து என்ன செஞ்சாங்க, இலகணேசன் வந்து ஆளுநர் ஆயிட்டாரு, எல் முருகன் வந்து மத்திய அமைச்சர் ஆயிட்டாரு. இப்படி எல்லாருக்கும் எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டாங்க. ஆனா முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து வந்து அவங்க யாரையும் பெரிய பெரிய அளவுல என்ன செய்யல, எந்த பிரதிநிதித்துவமும் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. மாறாக அந்த சமூகம் பழிவாங்கப்பட்டது பாஜகவால்ங்கிற கோபம் இருந்த போது அதை சரி கட்டணும். அப்ப அந்த முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், ஒன்று. இன்னொன்று அஇஅதிமுக கூட்டணி. இப்ப அஇஅதிமுகவோடு கூட்டணி வைக்கணும் அப்படின்னா அஇஅதிமுகவோடு இணக்கமாக போகக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும், ரெண்டு. அப்புறம் தமிழ்நாடு அரசியலுக்கு ஏற்ற மாதிரி பாலிடிக்ஸ் பண்ணணுங்க. பாஜகவோட அந்த தேசிய அரசியல் இருக்குல்ல, அது தமிழ்நாட்டுக்கு செட் ஆகாது. இப்ப தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரசியலை செய்யணுங்க. அப்ப அதுக்கு திராவிட இயக்க அரசியல் தெரிஞ்சவரா இருக்கணும், கொஞ்சம் நல்ல காசு பணம் இருக்கக்கூடியவரா இருக்கணும், நிறைய செலவு பண்ணக்கூடியவரா இருக்கணும். அப்படிலாம் இருக்கும்போது யாரை பாக்குறது அப்படின்னு வருகின்ற பொழுது ஆபியஸ்லி அவருடைய சாய்ஸ் யார் தான், நயினார் நாகேந்திரன். இப்ப நயினார் நாகேந்திரனை நீங்க வந்து, ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு வந்து அங்க திருநெல்வேலியில போட்டிட்டு நீங்க வந்து வெற்றியும் பெற்று எம்எல்ஏவாக இருக்கிறார் அப்படின்னு வருகின்ற பொழுது ரைட்டு, நம்ம அவரை தலைவராக்கிடலாங்கிற ஒரு முடிவுக்கு பாஜக நகர்கிறது. இதுதான் இங்க நடந்த ஃபேக்ட். இதுல அண்ணாமலை வந்து கோபத்துல என்ன செஞ்சிடறாரு, பாதியிலே ஹோட்டலை விட்டு வெளியேறினார் அப்படிங்கிற செய்தி நீங்க ஊடகத்துல பார்த்திருப்பீங்க, நானும் பார்த்தேன். ஹோட்டல்ல இருந்து கிளம்பி போயிட்டார். அண்ணாமலை வெளியில போட்டதுதான் வேற டிராமா. வெளியில என்ன டிராமா போட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த ரேஸ்லயே இல்லைங்கண்ணா, நான் இந்த பதவி போட்டியிலே இல்லைங்கண்ணா, நொன்னங்கண்ணா அப்படிலாம் பேசினாரு. ஒண்ணும் இல்ல, ரஜினிகாந்துக்கெல்லாம் போன் பண்ணி பேசியதாக தகவல். கண்ணீர் விட்டு கதறி இருக்கிறாரு. அண்ணா நீங்க எப்படியாவது பேசுங்கண்ணா அமித்ஷாட்டேன்னு. குருமூர்த்தியை நேற்று போய் சந்தித்து கதறி இருக்கிறார். என்னன்னு, உங்க வீட்டுக்கு வர்றாரு அமித்ஷா, நீங்க சொல்லுங்க, எப்படியாவது இன்னும் கொஞ்ச நாள் என்னைய வைக்க சொல்லுங்க, ஆஹ் இப்பதான் கொஞ்சம் நான் அப்படியே சம்பாதிச்சு மேல வர்றேன் இல்லையா, யார் அண்ணாமலை, ம் அப்படிதானே, உண்மைதானே, என்ன சம்பாத்தியங்கிறீங்க, பின்ன அவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறாப்ல, சரியா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் பதவியை கொடுத்தாச்சுன்னா பெரிய அளவுல செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு கேட்டிருப்பாப்ல. அதுக்கு அங்க வாய்ப்பு இல்லை. அதனால இப்ப அவர் என்ன செஞ்சிட்டாரு, இப்ப இதுல வேற செருப்பு போட மாட்டேன், பனியனை போட மாட்டேன், சட்டையை போட மாட்டேன்னு எல்லாமே சத்தியம் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்ப எப்ப எதை எதை போட போறாருன்னு தெரியல, போட போறாரா கடைசி வரைக்கும் இப்படிதான் சுத்த போறாரான்னு தெரியல, சரியா. இப்ப அவரு கோவத்துல கிளம்பி போயிட்டாரு.
குருமூர்த்தி வீட்டில் ஆலோசனையை முடித்து விட்டு மத்தியானம் பிரஸ் மீட்டுனாங்க அமித்ஷாவுக்கு. அப்புறம் கொஞ்சம் தள்ளி வச்சாங்க, அப்புறம் கொஞ்சம் தள்ளி வச்சாங்க, அப்புறமும் கொஞ்சம் தள்ளி வச்சாங்க. ஏன்? ஏன்னா எடப்பாடி பழனிசாமியும் போய் பார்க்கல, டாக்டர் ராமதாஸ் போய் பார்க்கல, பிரேமலதா விஜயகாந்த் கூட போய் பார்க்கல, யாருமே போய் பார்க்கல. யாருமே பார்க்கலன்னா என்ன பண்றது? ஏன்னா இதெல்லாம் ஒரு காலத்தை அந்த இந்த படத்தை சொல்லலாம் மெட்ராஸ் அவர் எவ்வளவு பெரிய மனுஷன் தெரியுமாடா அப்படின்னு மாதிரி அமித்ஷாடா அப்படிங்கிறாங்க பாஜக. இது நம்ம மக்கள் இருக்கட்டும், எங்களுக்கு என்ன. இதைத்தான் இது சொன்னேன், தமிழ்நாடுங்க, நீங்க வட இந்தியா மாதிரி நினைக்காதீங்க. நீங்க இவர் வட இந்தியால போய் எல்லா ஸ்டேட்லயும் உட்காந்துட்டு அப்படியே உருட்டி மிரட்டி கூட்டணி எல்லாம் செட் பண்ணிட்டு வந்துருவாப்ல. அதே மாதிரி தமிழ்நாட்டுல பண்ணலாம்னு நினைச்சிருப்பாரு. தமிழ்நாட்டிலையும் வந்து உம் அப்படின்னு வந்து உட்கார்ந்து உம் என்ன நடக்கிறது, மாதம் மும்மாறி பொழிகிறதா அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா பேசலாம்னு நினைச்சிருப்பாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி ஏதோ கொள்கை பிடிப்புல பாஜகவை வந்து அப்படிலாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பயம்னா, பக்கத்துல போனா கூட பத்து சீட்டை புடிங்கிட்டு விட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயத்துல அவர் சீட்டு பேரத்துல என்ன செய்யறாரு, ஒதுங்கி நிற்கிறார். சோ இந்த குழப்பங்களுக்கு மத்தியில் அமித்ஷாவினுடைய வருகை ஒரு நாள் முடிய போகுது. இப்ப நான் பேசும்போது நாலு இருபது, நானும் சரி பிரஸ் மீட் கொடுத்துருவாரு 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 கொடுத்ததுக்கப்புறம் சந்திக்கலாம்னு பார்த்தேன். ஒன்னும் வாய்ப்பு இல்லை, இருக்கிற மாதிரி தெரியல. சோ வந்து நம்ம இதுக்கிடையில எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாரு, அவர் ஒரு பக்கம் அவருடைய வீட்டுல ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி நமக்கு வருகிறது. பசுமை வெளிச்சாலையில அவர் ஒரு பக்கம் ஆலோசனை நடத்துகிறார். ஆஹ் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட இருக்கிறார் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, இப்ப அண்ணாமலைக்கு என்ன சார் பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலைக்கு என்ன பொறுப்பு கொடுப்பாங்க, என்ன பொறுப்பு கொடுக்கலாம் அண்ணாமலைக்கு, என்ன பொறுப்பு கொடுக்கலாம்? செருப்பு போடாதோர் அணி, அந்த மாதிரி ஒரு அணியை உருவாக்கலாம். ஏன்னா கடைசி வரைக்கும் போட முடியாது. ஏன்னா என்னைக்கு பாஜக தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிச்சி என்னைக்கு செருப்பு போடுறது, அந்த மாதிரி ஏதாவது அணியை அணியை உருவாக்கி ஒரு செருப்பு போடாதோர் அணி தலைவர் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆக்கி விட்டுறலாம். ஆனா எதுவாக இருந்தாலும் நான் வந்து நான் அமித்ஷாவிடமும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், நான் பாஜக கடுமையா விமர்சிச்சிருக்கிறேன், அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. ஐயா குருமூர்த்தி அவர்களே, உங்ககிட்டயும் சொல்லிக்கிறேன், நான் கடுமையா உங்களை எல்லாம் கூட வந்து நான் அநாகரிகமா விமர்சிச்சது இல்லை, நாகரிகமா தான் விமர்சிச்சிருக்கிறேன் விமர்சித்திருக்கிறேன். நீங்க இதெல்லாம் மனசுல வச்சுக்க வச்சுக்கிட்டு அண்ணாமலைய தயவு செய்து தமிழ்நாட்டில இருந்து மொத்தமா எங்கேயாவது அனுப்பிடாதீங்க. நீங்க நான் உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன், நீங்க எங்களுக்கு இங்க கண்டன் கொடுக்கறதுக்கு யாரையாவது கொஞ்சம் கொடுங்க. நீங்க ஹெச் ராஜாவும் சைலண்ட் ஆயிட்டாரு இல்லையா, அண்ணாமலையும் நீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னா நாங்க எவ்வ என்ன பண்றது நீங்க கொஞ்சம் சொல்லுங்க. எங்களுக்கு கண்டன் வேணுமா வேண்டாமா? அல்லது நீங்க யாராவது வாங்க கண்டன் கொடுங்க. எங்களுக்கு பாஜகவிடம் வந்து கண்டன் வேணும், அவ்வளவுதான். நாங்க வந்து ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாம ஜாலியா இருக்கணும். ம் ஓகேவா? ரைட். அதை மனசுல வைத்துக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு. அங்க ஒரு அண்ணாச்சி கேக்குறேன், அதான் எவ்வளவு பெரிய தேசிய கட்சி நீ, இந்த கலைஞர்கள்ல வந்து இந்த நகைச்சுவை கலைஞர்கள் இருப்பாங்க, கிராமங்கள்ல பப்புன்பாங்க, அந்த மாதிரி பேசிட்டு இருக்கியே தம்பி அப்படின்னு ஒரு அண்ணாச்சி கேக்குறாரு. தமிழ்நாட்டுல பாஜக பப்புன்னு தாங்க. ரைட், சோ சூப்பர். எப்பவுமே அந்த தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு மிகுந்த அன்போடு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.